பாத்தீங்களா ராஜ மரியாதை.
வாங்க வாங்க.
என்னது?
அதான வாங்கன்னது.
அட ஒரு மரியாதை சொன்னா நீ என்னையா இப்படி ஏறுற? ஏமா பீட்டர்னு ஒருத்தர் இருக்காரா?
At present he is not here.
என்னையா சொல்லுது?
இங்கிலீஷ்ல பேசினா எனக்கு புரியும், அதே தான் ஹிந்தியில பேசினா அது நமக்கு புரியாது.
இந்தாமா, நீ ஹிந்தியில எல்லாம் பேசினா அவருக்கு புரியாது, இங்கிலீஷ்லயே பேசு.
ஆமா, நீங்க எங்க இருந்து வரீங்க?
ரிக்ஷா வருது.
அது இல்லைங்க, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
எங்க ஊர்ல இருந்து வர்றங்க.
உங்க ஊர்ல
ஜனங்க நடமாடுற ஊர் தாமா.
ஊர் பேரை சொல்லுங்க.
கொய்யாப்பழம்
என்னது கொய்யா பழமா?
கடிச்சு திங்கிறது.
என்னையா நம்ம ஊரு கடிச்சு திங்கிற ஊரா?
இல்ல குதர்க்கமா கேட்டா
அது நம்ம பொண்ணு மாதிரியா. அதுல வந்துங்க குயிலாப்பாளைங்கிறத சுருக்கி கொய்யா பழம்னு சொல்றாரு.
ஆமா, நான் சுருக்கி சொல்றேன், இவர் பெருக்கி சொல்றாரு.
ஓ, கொய்யாப்பாளையம் பாத்தியா? வாங்க வாங்க.
என்னையா பழைய
வாங்க வாங்க கூப்பிட்டா
மரியாதைக்கு கூப்பிடுது. என் பொண்ணு என் மருமகனும் இங்கதான் இருக்கிறாங்களா?
ஆமா, அவங்க வெளில போயிருக்காங்க. மேனேஜரும் வெளில போயிருக்காரு. ரெண்டு பேரும் இப்ப வந்துருவாங்க. அது வரைக்கும் உட்காருங்க.
இங்கே உட்காரலாமாவா?
என்ன சார், அங்க சேர்ல உட்காருங்க.
என்ன தலை வலிக்குதா? டைம் பேசி விட்டுமா?
வேண்டாம் சார், நீங்க அங்க போய் உட்காருங்க.
ஆமா, இவர் என்ன உங்க வீட்டுக்காரரா?
நீ இல்ல சார், இங்க போய் உட்காருங்க.
சரி, நெருங்கி நிக்கிறாங்களான்னு கேட்டா எப்படி?
என்ன நெருங்கி நிக்கிறவங்களா புரிஞ்ச மாட்டாட்டியா?
பட்டதெல்லாம் அப்படிதான் சொல்றாங்க.
சார், முதல்ல அவர் கூட்டு போங்க சார்.
கூட்டிட்டு போனா இருக்கிற கண்ணு தெரியாதா?
உட்காருங்க சார்.
அவன் யார்? லொல்லு புடிச்சு.
சின்னசாமி, ரொம்ப அசதியா இருக்குது, நான் கொஞ்சம் தூங்க போறேன். பொட்டி ஜாக்கிரதை, பொட்டி ஜாக்கிரதை.
எனக்கு மட்டும் அசதி இல்லையா?
படு தூங்கு. நீயும் பொட்டிய கையில புடிச்சுக்கோ.
ஏய், ஏன்டா அவன்? ஏன் இங்க வந்து உட்கார்ந்த? இங்க உட்கார உன் தலையை உட்காருவாங்க. என் முண்டாட்டி மேல ஏன்டா கை வச்ச? உன் முண்டாட்டியா? இதெல்லாம் சொல்லவே இல்ல. இதெல்லாம் அவன்கிட்ட சொல்லுவாங்க. இப்ப என்ன பண்ணணுங்கிற நீ? உன்ன டேய், எல்லாம் வாங்க. கை வைக்காத. கை வைக்கிறீங்க.
சத்தம் போடாதீங்களே, தூங்கும் போது போயா.
விடுங்கய்யா, விடுங்க. அவரையா போட்டு அடிக்கிறீங்க?
என் பொண்டாட்டி மேல கை வச்சாயா?
உன் பொண்டாட்டி மேலையா? எங்க இருக்கா உன் பொண்டாட்டி? ஏயா அடுத்த பொண்டாட்டி மேல கை வைக்கலாமா? சுமாரியா
காலை வைக்கலான்னு தான் பார்த்தேன், எட்டுல அதான் கைய வைக்க.
மோரக்கட்டை பாரு. பொட்டி எங்கய்யா?
இல்லையா பொட்டி?
ஷூ, கர்ம கர்மம்.
சொல்ல உனோட
இந்த நாட்டு பொறுத்தவனோட பெரிய தொல்லையா போச்சா? கொண்டு போய் குடோன்ல போடு. என்னது குடோன்ல தள்ளுறதா? நாங்க என்ன பருத்து கொட்டியா புண்ணாக்கா?
ஏயா நாட்டுப்புறத்துல இருந்து வந்தா எங்களை நாய் மாதிரி அலைய வைக்கிறீங்க. நாங்க என்ன சும்மா வந்திருக்கோம்? பணத்தோட வந்திருக்கோம். பொட்டியை காட்டியா?
பாத்துக்க, இதுதான் பொட்டி.
ஆமா, அவங்க வர்ற வரைக்கும் நாங்க இருக்கிறதுக்கு இடம் கொடுக்கணும்.
இல்லன்னா நீ இறங்கி அங்க வந்து இவரு உட்காருவாரு.
அங்க எல்லாம் உட்கார முடியாதியா? எனக்கு இருக்கிற அவஸ்தைக்கு வேற இடம் வேணுங்க.
என்னையா உட்கார வேண்டியதானையா? ஓ அதுவா? ஏதாவது சந்து இருந்தா காட்டுங்கய்யா.
எந்த சந்து?
உட்கார சந்து.
ஏரியா சந்து.
ஒரு பக்கெட்டாவது கொடுங்கய்யா.
பாய், இவங்களை கொண்டு போய் ஏதாவது ரூம்ல தங்க வை.
I'm Bobby from Bombay.
Mala, room number அறுநூத்தி பதினாறு சாவி எடுத்துக்கணும்.
Thank you.
Welcome.
போயா அண்ணன் நட நடந்துட்டு. ஐயோ அப்பா.
சச்சி படுவா, அங்கிருந்தே சொல்றான்.
இப்போதைக்கு இந்த ரூம்ல தங்கிக்கிங்க. ரூம் காலி ஆனதும் மாத்தி கொடுப்பாங்க.
அர்ச்சி, இப்போதைக்கு என்னடா, நாங்க எப்போதைக்கு இங்கே தங்கிக்கிறோம்டா.
அது முடியாதுங்க.
ஏண்டா?
இது மேனேஜர் ரூம்.
அடிச்சே, அறிவட்டவன. மேனேஜர் ரூம்னா கும்பா முளைச்சிருக்கு, அது போட்டுட்டா. இந்த ரூம்ல வெளிவாசல் போறதுக்கு எந்த இடம்?
சொல்லி போறடா, வேட்டியிலே கழிச்சிட்டு போறாரு.
என்னையா சிரிக்கிறா?
சொல்லுடா.
அப்படி போங்க.
அப்படி சொல்லி தொலை.
என்னைய வேட்டியை வந்து நிக்கிற?
ஏயா என்னையா விவரம் புரியாத ஆளா இருக்கிற? வேட்டி அவுக்காம எப்படி அதுக்குள்ள போக முடியும்?
அது தெரியுதுயா, இவங்க விட்டுட்டு போறியே. இங்க பாரு பெறான்றா.
அதுக்கு என்ன பண்ணணுன்ற?
நான் உள்ள வந்து ஒரு ஓரமா உட்கார்ந்து.
அவனை விட மோசமா இருக்கையா. அவன் தலையில அடிச்சு வெளியில தள்ளி கதவை சாத்தியா.
அடே ஏன்டா அநியாயம் பண்றீங்க?
ஏங்க
அடே உள்ள ஏன்டா வந்தாரு?
அவுதா எப்படி?
பரவாயில்ல, பேண்ட் ஷர்ட் போட்டதுக்கு அப்புறம் பார்க்க கொஞ்சம் சுமாரா இருக்க.
நீயும்டா.
என்னது சுமாரா தான் இருக்கேனா?
ஐயோ நீ டாப்பு.
அதானே பார்த்தேன்.
பொண்ண போய் அவுதா அவுதா அவுதா.
என்ன
அங்க ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்கு, எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கித்தாயா?
சரி சரி, ரொம்ப வழியாத, நான் போய் வாங்கிட்டு வரேன், இங்கே இரு.
சீக்கிரம் வா. அவுதா அவுதா, எனக்கு பால் ஐஸ். அவுதா அவுதா, சீக்கிரம் வா, வேர்க்குது.
என்னடா சுரேஷ், எப்படி இருக்க? என்ன தெரியுதா உனக்கு?
சுரேஷா?
என்னடா என்ன தெரியல? நீ நானும் ஒன்னா ஒரு நாள் பஸ்ல வந்தோமே, ஞாபகம் இல்ல? நான் கூட மிலிட்டரி ஜோக் சொன்னேன், நீ கூட விழுந்து விழுந்து சிரிச்சிய, மறந்துட்டியாடா?
எப்பா சத்தியமா நீ யாருன்னு தெரியாதுப்பா.
தெரியாதா? சாரி சார், உங்களை மாதிரியே என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருப்பான், அவன் நினைச்சு அடிச்சுட்டேன், தப்பா நினைச்சுக்காதீங்க, மன்னிச்சுங்க.
உன் ஃப்ரெண்டு எப்படிதான் அடிப்பியா? ஐயோ
ஆமா சார், வரட்டுமா?
வரட்டுமா? போடா. ஏன் மாதிரி இன்னொருத்தன சினிமால வர மாதிரியே இருக்கே.
என்ன அமுதா, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர சொன்னா ட்ரெஸ் மாத்திட்டு வந்திருக்க? குறும்புக்காரி. இவ யாரு? ஒரிஜினலா இவ மாதிரி அவளா? நீ நீ
ஏயா, ஒண்ணு தெரியாத பையன் மாதிரி இருந்துட்டு பட்டணத்து பொண்ண பார்த்த உடனே கையில எழுதோ.
சத்தியமா இதுதான் ஒரிஜினல். அவுதா அவுதா அவுதா.
ஆட, இந்த கையை கொஞ்சம் விட்டுட்டு அந்த பக்கம் போய் தான் புடிச்சுக்கிறது.
நான் இல்லம்மா, அவதான் விட மாட்டேங்கிறான்.
விடுமா. அடே எங்க அப்பா, நீங்க ரெண்டு பேர் இருக்கிற அவசரத்தை பார்த்தா உடனே நடவடிக்கையில இறங்கிடுவீங்க போல இருக்கு. இந்த பாரு, அவசரப்படாதீங்க. இது ஆடி மாசம், அப்புறம் சித்திரை மாசத்துல புள்ள பிறந்து கத்திரி வெயில்ல கஷ்டப்படுவீங்க.
கேட்டுக்க, ரூம்ல போய் தொல்லை பண்ணாத. வா.
ரூம்ல போய் தொல்லை பண்ணுவாளா? பையன் நல்ல பையன் தான், பொண்ணு தொல்லை தான் ஜாஸ்தியோ.
என்ன பாட்டு சத்தம்?
நான் குளிர்ல நடுக்கிறது உனக்கு பாட்டா கேக்குதா? நீ ஒரு விளையாட்டுக்காரையா? அந்த குளிர் போட்டியா ஆஃப் பண்ணியா?
தெரிஞ்சிருந்தா நான் ஆஃப் பண்ணிருக்க மாட்டேனா? தெரியாம தான் நான் நடுங்கிட்டு இருக்கேன்.
ஏயா வேட்டி இழுக்கிற?
இது வேட்டியா? நான் கம்பளின்னு நினைச்சேன்.
கம்பளியா கட்டியிருக்கேன் நானு.
ஏன் கட்டக்கூடாது நாட்டுல சட்டமா போட்டிருக்காங்க.
லைட்ட போடாத, நாம பேசுறது யாரும் காதுல விழக்கூடாது. பாபின்னு ஒரு பொண்ணு பம்பாயில இருந்து வந்திருக்கா. நம்ம மங்கி மைக்கேலுடைய ஆளு. அவ கையில் உள்ள பெட்டிக்குள்ள பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு. அதோட மதிப்பு அஞ்சு கோடி ரூபாய். மைக்கேல் நம்ம கிட்ட உதவி கேட்டிருக்கான். பங்கு தரவன். நமக்கு பங்கு வேண்டாம், அந்த பெட்டி தான் வேணும்.
நீங்களே ஏமாத்தின தெரிஞ்சிருமே சார்.
அதுக்குத்தான் நான் உன்னை அழைச்சிக்கிட்டு வந்திருக்கேன். தகுந்த சந்தர்ப்பம் பார்த்து திட்டம் போட்டு நாம அந்த பொட்டியை அடிச்சுட்டோம். அஞ்சு கோடி ரூபாய்க்கு நாம தான் சொந்தக்காரன்.
சார் வந்து
பேசாத, நீ முதல்ல போ, நான் பின்னாடி வா.
சின்னசாமி, காலையில வந்தாலே அவதான் பாபியா இருக்கும்.
ஆமா ஆமா, சுக்கர உங்களுக்கு எங்க இருக்கான்?
நல்ல இடத்துலதான் இருக்கான். உங்களுக்கு எங்க
சுத்திக்கிட்டே இருக்கிறான். கவனமா இருந்த அந்த பொட்டியை நாம அடிச்சிட்டோம்னா அஞ்சு கோடி ரூபாய் நமக்கு தான்.
வாசவந்தா வாசவந்தா அப்புறம் பாபி எனக்குதான்.
என்னங்க மேனேஜர் ஏதாவது சொன்னாரா?
டேய், யாருக்குடா தெரியும்?
மேனேஜரை நாங்க பார்க்கவும் இல்ல, அவர் பேசினதை கேட்கவும் இல்ல.
என்ன கேட்கலையா?
அதுக்கேண்டா வாயில விரல வைக்கிற? இருட்டு ரூம்ல எப்படா கேட்க முடியும்? போடா.
குருட்டு பையன்.
என்னது இருட்டுல பார்க்கத்தான் முடியாது, கேட்க கூட முடியாது. இதுல என்னமோ இருக்கு.
இதுல ஒண்ணும் இல்ல. புறப்பட்ட இடத்துல இருந்து சேர்ற இடத்துக்கு ஏதோ ஒரு குழப்பம் இருக்கே.
என்னங்க
சுரண்டி சுரண்டி தோலை எடுத்துட்டு போட்டிருக்க.
ஆமா, பெரிய புலித்தோல் வந்தாலும் ஒண்ணுக்கு உதவாது. சொரண்டாலும் சரி கரண்டாலும் சரி.
என்ன
பேண்டேஜ்லாம் நீ போட வேணாம், மருந்து
நீங்க தான் மருந்து கொடுக்க வந்தேன்னு விருந்தாக்கிட்டீங்களே.
இருந்தா அது.
ஐயோ, பாத்தியா நீ
என்ன கொலையா?
காலை இப்படி தலைகீழா தூக்கி கட்டிருக்கும் போது கையை இப்படி போடுறானே, இவன் என்ன செய்யறது?
ஐயோ ஐயோ, இவனெல்லாம் ஊருக்குள்ள நடமாட விட்டா ஊர்ல இருக்க அத்தனை பேரையும் கெடுத்துருவான்.
இங்க பாரியா,
என்ன என்ன
ஒரு பொம்பளை கொம்பு சீவராயா.
சீக்கிரம் வா, சீவிர போறா.
I am sorry, நான் எப்பவுமே என் பேர் ஆரம்பத்துல தப்பா தான் சொல்லுவேன். I am Vicky.
என்ன சிரிக்கிற மாதிரி ஏதாவது செய்யறாங்களா? காட்டு.
Very good. நாம ரெண்டு பேரும் இப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். உங்களுக்கு நான் இப்ப ஒரு கதை சொல்ல போறேன்.
என்ன ஒருத்த கண்ணாடி முன்னால நின்னு அழுதுகிட்டு இருக்கான்.
அவன் மூஞ்சி அவனுக்கே பிடிக்கலையா ஐயா?
இனிமே அடுத்த ஜென்மம் தான். வா போவா.
யார் யாரு?
யோ, என்ன யாரு உனக்கு தெரியாதா ஐயா?
யோ, நான் எங்கயா கேட்டேன்?
என்ன யாரையா கேட்டது?
யோ, யார் நீங்க?
யோ, நீ யாரியா?
நான் இந்த ஹோட்டல் மேனேஜர்.
நாங்க இந்த ஹோட்டல்ல தங்க வந்தவங்க. உன் பேரு?
பீட்டர்.
பீட்டர் இவர்தானா?
அந்த பீட்டர் லெட்டர் போட்டது நீதானா?
ஆமா, உங்க ஊரு?
ஆ, குயிலாப்பாளையம்.
ஓ, அந்த பாட்டு நீங்க தானே? பணம் கொண்டாந்தீங்களா?
ஆ,
குடுக்காத, வாங்கிக்க வாங்கிக்க.
இங்கதான் இருக்குது. எங்க போகுது?
பொண்ணும் பையன் எங்க இருக்காங்க?
அறுநூத்தி பதினாலு தங்கி இருக்காங்க.
அப்படியா? குடு, இன்னொரு ஐயாயிரம் கொடு.
ஆ, இதையும் வச்சுக்கோ.
இது எதுக்கு?
இன்னும் ஒரு வாரத்துக்கு நாங்க இங்க தங்க போறோம்.
அங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, பொட்டி
பொட்டி பொட்டி இங்க
அது இல்லையா, அது இல்லையா, இங்க பொட்டி கடை நிறைய இருக்கு. வாங்கிட்டு போய் எங்க ஊர்ல வியாபாரம் பண்ணலான்னு.
உங்களுக்கு தங்க ஏற்பாடு பண்றேன், நீங்க இங்க தங்கிக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ போட்டர் இல்ல, பீட்டர்.
போட்டர். பீட்டர், நாங்க இங்க தங்கி இருக்கிறது அவங்களுக்கு தெரிய வேண்டாம்.
ஓ எஸ்.
பீட்டர், இதெல்லாம் முழுசா சேவிங் பண்ண வேண்டாம், அதுல இத்தினூண்டு தாடி வச்சிருக்கேன்.
அவர் தாடிய வைக்கிறாரு, மீசையை திங்கிறாரு. நமக்கே அந்த வம்பு.
நீ சும்மாரியா? மூஞ்சி ரெண்டு எப்படி இருக்கும் இருக்கல, இதெல்லாம் முழு செடியாடு தாடி.
அவருக்கு நல்லா இருக்குது, வச்சிருக்காரு. நீங்க போங்க சார்.
பீட்டர், நீ என்ன பண்ற? நாளைக்கு ஒரு மம்புட்டி எடுத்து முழு செடியை வெட்டிடுற.
அவனை ஏன் ஒரு மாதிரி
என்னங்க
ஐயோ இவன் வந்துட்டான். ஐயோ
போலாமா?
எங்கடா போறது? அங்க கேள்றா.
ரூமுக்கு தான். நீங்களாவது வாங்க.
என்னடா அது, நான் உன்னை கல்யாணம் பண்ண மாதிரி நீங்களாவது வாழ்றிய. எங்க தொடாதடா, இது என்ன வம்பா இருக்குது.
ரூமுக்கு தான்.
டேய், சாவிய பின்னாலே குடுத்துட்டு ஓடி போயிரு, இல்ல மூஞ்சில காரி துப்பிடுவேன்.
ஐயோ, ஓ இந்த அளவுக்கு வந்துட்டீங்களா நீங்க ரெண்டு பேரும்?
நீ சும்மா ஐயா.
சின்ன என்ன முத்தம் கொடுத்துட்டு போறாளா?
முத்துவா கொடுத்த அங்கங்க நக்கி வைக்கிறாயா.